நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு இலா புகழேந்தி அவர்கள். வணக்கம் தோழர்.
அனைவருக்கும் வணக்கம். சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க? உடல் நலம் எப்படி இருக்கு?
நலமாக இருக்கிறோம். நம்முடைய முதல்வர் தலைவர் தளபதியினுடைய ஆட்சியில எல்லாரும் மனநிறைவாக இருக்கிறோம். நானும் அப்படிதான் இருக்கேன்.
சிறப்பு. தோழர், இப்போ சமீபத்தில் நடந்த நம்ம திமுக பொதுக்கூட்டம், முப்பெரும் விழா, அதை பல விமர்சனங்களுக்கு உள்ளாக்குறாங்க தவெக தரப்புல, சோசியல் மீடியாவில் வைரலா போகுது. என்னன்னா, அவங்க நடத்தின அந்த ரெண்டு மாநாட்டிற்கும் சரி, நேற்று திமுக நடத்திய அந்த முப்பெரும் விழாவும் சரி, பல விமர்சனங்களுக்கு உள்ளாவது. எப்படி பாக்குறீங்க? இதை நீங்களும் பார்த்திருப்பீங்க. தவெக தரப்புல சில விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க, அதை நீங்களும் சோசியல் மீடியா வைரலா பார்த்திருப்பீங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது dravida munnetra kazhagam என்பது 75 ஆண்டு கால இயக்கம், சமதர்ம அரசியல் சமூக இயக்கம், சமுதாய அரசியல் சீர்திருத்த இயக்கம்னு சொல்லுவோம். இந்த கழகம் என்பது இப்போ லெட்டர் பேட் கட்சிகள் இல்லை. இப்போ திடீர்னு ஒரு கட்சி தோணும், உடனே முதலமைச்சர் ஆயிடணும், உடனே ஆட்சிக்கு போயிடணும், உடனே அதிகாரத்துக்கு போயிடணும். மக்களோ மக்களுடைய நிலைகளோ இந்த சமூகம், சமுதாயம், சமூக நீதி இவைகளை பற்றிலாம் ஒண்ணுமே தெரியாது எங்களுக்கெல்லாம். நாங்க அப்படியே நிற்போம், நின்ன உடனே ஓட்டு போட்டோம்னு நாங்களாம் முதலமைச்சர் ஆயிடுவோம். முதலமைச்சர் ஆனோம்னா நாங்க நினைச்சதெல்லாம் செய்வோம் அப்படின்னு கற்பனையில மாயா உலகத்துல இருப்பவர்கள் பேசுகிற பேச்சை நம்ம ஒரு பக்கம் தனியா வச்சுட்டு, மாநாடுனா என்னன்னு கூட தெரியாதவர்கள், ஒரு மாநாடு என்றால் எப்படி இருக்கணும், இதுவரையில் உலகத்தில் நடைபெற்ற மாநாடுகள், இயக்கங்களின் சார்பாக நடைபெற்ற மாநாடுகள்லாம் போய் பார்க்க சொல்லுங்க. மாநாடுகள்னாலும் என்னன்னு தெரியாது. எல்லாமே ஒரு ஷோ மாதிரி, சினிமா ஷோ மாதிரி, சென்டர்ல நடக்கிறதோ ஒரு ஆக்ஷனும், அங்க அவர்கள் கொடுத்த அந்த டைலாக் பேசுறதும் ஸ்டைலா, அவங்க கீழே இருக்கிறவங்க அவரை வந்து விரும்புகிறவர்கள் ரசிகர்கள் இருக்கலாம். அந்த ரசிகர்கள் எதற்காக அவரை ரசிச்சாங்கன்னா அவருடைய டான்ஸுக்காகலாம் ரசிப்பாங்க. அந்த நடனத்தெல்லாம் அவங்களும் கீழே பாடிக்கிட்டு இருக்காங்க, டான்ஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, எல்லாம் தான் பாக்குறாங்க. இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இளைஞர்களை அவங்களுக்கு எதிர்காலம் நல்வாழ்வு என்பதை பற்றி எடுத்து சொல்வது என்பது வேறு. ஆனா டைலாக் பேசி கைத்தட்டல் வாங்குவது என்பது வேறு. அது இவங்களை பார்த்து பேசுறது, அவங்கள பார்த்து பேசுற மாதிரி டைலாக் பேசிக்கிட்டு இப்ப இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க இன்னும் நல்லா நினைக்கணும், பொறுப்புக்கு வர்றதுக்கு முந்தையே ஒரு மக்களோடு மக்களாக இருந்து என் கொள்கை இது அப்படின்னு இந்த நாட்டுக்காக, மக்களுக்கு, சமூகத்திற்காக இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லாத ஒரு நபர், ஒரு நடிகர், அவரு இப்பவே தனி விமானத்தில் புறப்படுகிறார். நல்லா நினைச்சு பார்க்கணும்.
கூட்டத்துல கலந்துக்க தனி விமானம். ஏன் நம்ம நாட்டுல தலைவர்கள் எல்லாம் போனதே கிடையாதா? யாரும் தமிழ்நாட்டுல இருந்ததே கிடையாதா? இவரை விட பவர்ஃபுல்லாக மக்கள் கூட்ட ரசிகர்கள் கூட்டம் உள்ள நடிகர்கள்லாம் கிடையாதா? இல்ல ட்ரெயின்ல போ, இல்ல கார்ல போ, பாதுகாப்பு கேளு. அப்படி இல்ல மற்ற மக்கள் போகிற விமானத்திலே கூட நீ போய் அங்க போய் நீ உன் வேலையை பார்க்கலாம். தனி விமானம். ஆரம்பமே பாத்தீங்களா, பிரம்மாண்டமான தயாரிப்புன்னு வாங்கல்ல, இது ஒரு பிரம்மாண்டம் தயாரிப்புன்ற மாதிரி படத்துடைய ஸ்டார்ட்டே பா பெரிய பயங்கரமான படையா, அவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்கன்னு ரசிகர்கள் பேசுற மாதிரி ஆரம்பமே தனி தனி விமானம். அப்புறம் போய் அவரு அதுல இருந்து அங்கேருந்து போவாரு. போயிட்டு அவங்க கிட்ட பேசுறது அந்த பஸ்ஸு. நீங்க ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை என்ன? பாதுகாப்பு. யாராக இருந்தாலும் சரி, நீங்க எதிர்த்து பேசினாலும் சரி, தொகுத்து பேசினாலும் வகுத்து பேசினாலும் சரி, எங்களுக்கு அதை பத்தி இல்லை. நீங்க வசனம் பேசிக்கிட்டே டயலாக் பேசி கூட இருக்கலாம், ஆனால் பாதுகாப்பு, உங்களுக்கும் பாதுகாப்பு, உங்கள் ரசிகர்களுக்கும் பாதுகாப்பு. அந்த நிகழ்ச்சியில் வந்து எந்த விதமான சச்சரவோ பிரச்சனையோ இல்லாமல் காக்க வேண்டியது அரசின் கடமை. அந்த அரசின் கடமையை நம்முடைய அரசு சிறப்பாக செஞ்சிருக்கு. அந்த பாதுகாப்பு அடிப்படையில நீங்க போறீங்க. போகும்பொழுது போலீஸ் காவல்துறையினர் இப்படி இப்படி இருக்கணும் அப்படி இப்படின்றது உங்களுக்கு மட்டுமல்ல, புதுசா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய நிபந்தனைகள் விதிமுறைகள் தான். அதுல எல்லாருமே போறாங்க வராங்க. நீங்க அதெல்லாம் போய் பெருசா பேசிக்கிட்டு ஒரு கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய்க்கு மேலையாம் அவர் போற அந்த பஸ், அதுக்கு அவ்வளவு செலவுன்னு கேள்விப்பட்டோம். அதுல ஏறி நின்னுகிட்டு அவர் டைலாக் பேசுறாரு போறாரு, எப்படியோ செஞ்சுட்டு போட்டோம். ஆனால் ஒண்ணு, திமுக என்பதை முப்பெரு விழா என்பது என்ன தெரியுங்கல்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நம்மையெல்லாம் வாழ வைக்கக்கூடிய அளவிற்கு, எல்லாரையும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அளவுக்கு, எல்லாரையும் படிக்க வைப்பதற்கு அடிப்படை காரணமாக சமூக நீதிக்காக போராடிய தந்தை பெரியார், அவருடைய பிறந்த நாள். அடுத்து தந்தை பெரியாரினுடைய ஒரு தூய துணையாக இணையாகவும் அவரோடு இருந்து ஒரு dravida munnetra kazhagam என்கின்ற ஐயாவினுடைய இயக்க கொள்கைகளை அரசியல் கொள்கைகளாகவும் கொண்டு வந்த பேரறிஞர் அண்ணா, அவரு உலகமே போராட்டிய போற்றிய பேரறிஞர், அவருடைய பிறந்த நாள். அண்ணாவுடைய பிறந்த நாள் என்று கொண்டாடுகின்ற போது அறிஞர் அண்ணா அவர்கள் dravida munnetra kazhagam த்தை செப்டம்பர் 17 தொடங்குகிறார். ஆக இந்த மூன்றும் சேர்ந்து செப்டம்பர் மாதம் என்பது திராவிட மாதம். அது எங்க முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான் முப்பெரு விழாவை ஆரம்பிச்சார். நேத்து முந்தா நாள் ஆரம்பிச்சது கிடையாது. இது முத்தமிழறிஞர் கலைஞர் ஆரம்பித்து நீண்ட காலமாக வருடதோறும் செப்டம்பர் மாதம் திமுக கொண்டாடுவது. அதை எங்களுடைய தலைவர் இப்ப அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் பெரியாராக, அண்ணாவாக, முத்தமிழறிஞர் கலைஞராக முழு மூவரின் வடிவமாக அவர் அறிவித்து மிகச்சிறப்பு முப்பெரு விழா நிகழ்ச்சி தான். ஆனா அது மாநாடுகளை கடந்தது. பல லட்சம் பேர் வந்து
அது அதுதான் அங்கதான் தவெக தொண்டர்கள் என்னன்னா, பாத்தீங்களா உங்க மாநாட்டுக்கும் எங்க மாநாட்டுக்கும் வித்தியாசம் பாத்தீங்களா, கூட்டத்தை பாத்தீங்களா அப்படின்ற ஒரு கணக்கீடுகள் அங்க பேசுறாங்க.
அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே குதிச்சுக்கிட்டு கிடக்கட்டும், குதிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆட சொல்லுங்க எங்கேயாவது போய். திமுகவின் ஒவ்வொரு தொண்டனும் இயக்கவாதிகள், உணர்வாளர்கள். ஒரு நபருக்கு, ஒரு திமுகவின் அடிமட்ட தொண்டனுக்கு இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்கிற இந்த ரசிகர் மன்ற கூட்டங்கள் 100 பேர் 200 பேர் வந்தாலும் அவனுக்கு இணையாக முடியாது. எதுக்காக சொல்றோம்னா, இப்பொழுதும் சொல்லுகிறோம், கூட்டங்களை ஒப்பிட்டு பார்ப்பது உங்களுக்கு எதை பார்த்து நீ சொல்ற, டிவியில எடுத்த படத்தை பார்த்து சொல்ற. ஆனா உண்மையான நிலைப்பாடுகள் என்ன என்பது விவரம் தெரிஞ்சவங்களை போய் கேட்டா தெரியும். முப்பது விழா நிகழ்ச்சி என்பது இதுவரையில் நடக்காத அளவிற்கு பல லட்சம் பேர் திரண்டனர். எல்லாருமே என்ன அங்க பேசியது, மழை கொட்டுகின்ற பொழுதும் கூட, மழை பெய்யுது, மழை பெய்கின்ற பொழுதும் கூட அசையாமல் மழையில் நனைந்து கொண்டு நாங்கெல்லாம்
அதையும் வந்து தவெக தரப்புல, அதாவது திமுக அணில் குஞ்சுகள் என்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அவங்களோட வைரல் கண்டென்ட் எல்லாம் என்னன்னா அந்த ஒப்பிட்டு பேசுனாங்க. திமுக மேடையில திமுக முப்பெரும் விழாவில், அதாவது அவங்க மாநாடுன்னு சொல்றாங்க, முப்பெரும் விழாவில எல்லாம் சேரை எடுத்து வச்சுட்டு தான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அந்த அவலத்துக்கு திமுக ஆளாக்கி இருக்கு அவங்க தொண்டர்களை. எங்களை கேலி செஞ்சாங்க, வெயில்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கானுங்க, காத்துட்டு இருக்கானுங்க, எங்களை கேலி செஞ்சாங்க. இன்னைக்கு திமுக அதை தானே செய்யுதுன்னு அந்த பார்வையை முன் வைக்கிறாங்க.
ஃபண்டமெண்டலாக ஒரு பாவம், நான் அவங்களுக்காக பரிதாபப்படுறேன். கொஞ்சம் கூட ஒரு ஏதாவது சிந்திக்கக்கூடிய ஆற்றல், சிந்தனையே கிடையாதா? கடுமையான வெயில் நேரத்துல நான் கூட்டம் போடுவேன், பேய்த்தனமான வெயில் அடிக்கும், நீ வெயில்ல வந்து கெட, என்னை வந்து வெயில்ல பாரு அப்படின்னு செய்கின்ற செயல் ஒரு புறம் தெரியுது இல்ல. மழை என்பது இன்னைக்கு இருக்கும், இன்னைக்கு இருக்காது, வரும் போகும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாத விஷயம். அந்த மழை என்பது திடீரென ஏற்பட்டது. அது ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அப்புறம் தூரிட்டு அப்புறம் போயிட்டு இருக்கோம். ஆனால் மழை பெய்த பொழுது கூட அசையாமல் நின்று இயக்கவாதிகளாக தலைவருடைய உரையை கேட்டவர்கள் நாங்க. அவர் உரையை கேட்டு அவர் உரையை வந்து சிறப்பாக முடித்து நிகழ்ச்சி நல்ல விதமா நடந்தது. இதையெல்லாம் போய் ஒப்பிட்டு பார்க்க திமுக கூட இந்த கட்சிக்கு இன்னும் அந்த பேரே என்ன நமக்கெல்லாம் தெரியாது. அது விஜயினுடைய ரசிக மன்ற கூட்டங்கள் அப்படின்றாங்க. அதுக்கு பேர், அதுக்கு ஒரு பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் யாரோ புஸ்ஸி கிசிலாம் சொல்லுவாங்க, நமக்கு அவங்கெல்லாம் தெரியாது, பாவம் நல்லா இருக்கட்டும். ஆனா தமிழ்நாட்டுல யாரும் இல்லையா, அவர் புதுச்சேரியா, புதுச்சேரிக்காரர் ஒருத்தர் தான் பொதுச் செயலாளரா. இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டுல யாரும் இல்லையா. நாம என்ன பண்றது? அதெல்லாம் அந்த தம்பிங்களுக்கு தெரியல. நம்ம மேல கோவப்பட்டு குதிச்சாலும் பரவாயில்ல, ஒண்ணு நம்ம அடிப்படையில் சொல்றோம். ஏன்னா விஜய் என்பவரை இன்னொருத்தன் பிஜேபில இருந்து என்ன பண்றான், ஜோசப் விஜய் அப்படின்ட்டு ஒரு கதையை ஒண்ணு காட்டலாம். இன்னொருத்தர்கள் என்ன பண்றாங்க, அவரை வேறு விதமாக விஜய் வந்து இப்ப இருப்பாரு, நடிக்கிற மாதிரி இருப்பாரு, அப்புறம் போயிடுவாரு, அவர் வரமாட்டார் வெளியில.
அதுக்கு ஏற்றாற் போல இவர் துவக்க கட்டத்திலேயே நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, மொழிக்காக, நம்முடைய இன பண்பாட்டுக்காக ஏதாவது குரல் கொடுத்து அவர் இறங்கி போராடி ரசிகர்களோடு அவர் செய்திருந்தார்னா நல்லா இருந்திருக்கும். நாகையில போய் அவர் விருப்பத்துக்கு என்னென்னமோ பேசிட்டு எப்படி எப்படியோ போறாரு. ஆனா ஒண்ணு நம்ம சொல்றோம், தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அங்க வந்து மெரைன் யூனிவர்சிட்டியே இருக்கு, பக்கத்திலேயே மெரைன் யூனிவர்சிட்டியே வச்சிருக்காங்க. ஆனா இவருக்கு அதெல்லாம் தெரியல. அங்க காலேஜ் இருக்கா, அங்க பல்கலைக்கழகம் இருக்கா, இவருக்கு ஒரு முதலமைச்சர்னா என்னன்னு தெரியாத பொழுது, ஒரு கவுன்சிலராக இருக்கிறவங்களுக்கு அதிகாரம் என்னன்னு கூட தெரியாத போது, பாவம் அவரு இன்னும் 4 பேர்ட்ட நல்லா பழகட்டும், நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சமூகம்னா என்ன, அரசியல்னா என்ன, அதிகாரம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நாம இதை தான் சொல்ல முடியும், இதை தான் செய்ய முடியும் அப்படின்னு தெரியணும். அதை விட்டுட்டு
விஜய் அரசியல் களத்துல வந்த உடனே திமுக பயத்துல இருக்கு. பல இன்னல்களை தவெகவுக்கு ஆளாக்குறாங்க. குறிப்பா விஜயோட சுற்றுப்பயணத்துல ஸ்பீக்கர் ஒயர் கட் பண்றது, பவர் கட் பண்றது, இதெல்லாம் ஒரு பேசும் பொருளா இருக்கு. திமுக தான் இதெல்லாம் செய்யறாங்க. இதே வந்து பெரிய இடத்துல இருந்து வந்தா செஞ்சிருவீங்களா? அமித்ஷா வந்தா செஞ்சிருவீங்களா? அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு இது பயம் இருக்கா அப்படின்ற ஒரு தோரணையில பேசுறாரு. இதை என்ன எப்படி பாக்குறீங்க நீங்க?
பாவப்படுறேன், சில்லறைத்தனமாக சில்லுண்டித்தனமாக இந்த சின்ன பிள்ளைங்க விளையாட்டுல தெருவுல பேசிக்கிறதுக்கு நீ அதை செஞ்சியா, நீ இதை செஞ்சியா, திமுகவுக்கு அதெல்லாம் வேலை இல்லப்பா. நீ இன்னும் பெரிய ஒரு இதுவும் கிடையாது, இன்னும் அப்படியே திமுகவையே ஆட்டி படைக்கிற மாதிரி உன்ன மாதிரி எத்தனையோ பேரை நாங்க பார்த்துட்டோம் அரசியல்ல. நீங்க பேசுங்க. உன் மைக்கு ஒயரு, உன் மைக் எங்க இருக்கு? நீ கையில வச்சிருக்கிற மாதிரி ஸ்பீக்கரு உன்னுடைய பஸ்ல உள்ள இருக்கக்கூடியதில் தான் கனெக்ஷன் லிங்க் எல்லாம் இருக்கும். அதை சரியான முறையில செய்யக்கூடியவங்களை, சரியான முறையில இயக்கக்கூடியவங்களுக்கு தெரியாதவங்களை உள்ள விட்டுட்டு உன் மைக்கு இது போச்சுன்னா உன்னை திமுக நிறுத்தி விட்டது, அவ்வளவுதான். இங்க ஒருத்தர் கீழே அங்க அதாவது இதெல்லாம் திமுக தள்ளி விட்டது. இப்படி எல்லாத்திற்கும் திமுக திமுக என்று சொல்ல கத்துக்கிட்டாரே தவிர இதெல்லாம் எதுக்காக செய்வாங்க? யாராவது செய்யுதுன்னா இது ஒரு முக்கியமான இதா. இன்னும் கூட கேட்டீங்கன்னா அவர் பாட்டு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டோம், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிற நேரத்துல தேவை என்ன இன்னொன்னு புரிஞ்சுங்க, தாம் பேரை எப்படியாவது எங்க தலைவர் அண்ணன் தளபதி சொல்லிடணும், இவரை பற்றி 4 வார்த்தை பேசிடணும் அப்படின்னு தவியா கடந்து தவிக்கிறார். அவர் வார்த்தைகளில் அவர் மூலமாக ஒண்ணு வந்தா இன்னைக்கு அவர்கள் மிகப்பெரிய நிலையில் கொண்டு போய் வச்சிருவாங்க அப்படின்னு தன்னை நினைச்சுக்கிட்டு கெஞ்சி பாக்குற மாதிரி அவர் மேல அநியாய பேச்சுக்கள்லாம் பேசுற. ஒண்ணு தெரிஞ்சுங்க, எங்க தலைவர் இந்த சமூகத்திற்கு சமுதாயத்திற்காக பாடுபட்டதுல கூட படிப்படியாக வந்தவர்.
முதல்ல இன்னும் கூட விஜய்க்கு சொல்றோம், நீ வந்து இதெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்க. சைக்கிள்ல 14 வயதுல கொடி எடுத்துக்கிட்டு, திமுக கொடி எடுத்துக்கிட்டு ஊர்வலத்துல மக்களோடு மக்களாக, தொண்டர்களோடு தொண்டர்களாக கோஷம் போட்டவர், உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டவர், கிளைக்கழகத்துல பிரதிநிதியா இருந்தவர், இளைஞரணியானார், மாநில இது பகுதிக்கு இளைஞரணியானார், அப்புறம் மாவட்டமானார், அப்புறம் மாநிலமானார், எம்எல்ஏ ஆனாரு. எம்எல்ஏ ஆனதுக்கு பிறகு மேயர் ஆனாரு, மேயர் ஆனதுக்கு பிறகு துணை முதல்வர் ஆனாரு, துணை முதல்வர் ஆனதற்கு பிறகு முதல்வர் ஆனார். இப்படி வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலேயும் இருக்கின்ற நிலைகளை எல்லாம் அனுபவ ரீதியாக படித்தவர். அவர் பக்கம் கூட போய் நீ அவரை பத்தி எல்லாம் பேசலாமா? உனக்கு இன்னும் கூட இன்னொன்னு சொல்றேன் விஜய், நீ வந்து ஒரு செகண்ட் ஒரு நிமிடம் நம்ம மக்களுக்காக உன்னை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்திருப்போ, உனக்கு வந்து ஏதாவது ஒரு துயரங்களோ கஷ்டங்களோ ஏதாவது ஒரு இதோ என்னைக்காவது நீ பார்த்திருக்கியா? உன்னை ஏதாவது நினைச்சிருக்கியா? சின்ன தாக்குதல் கூட தாங்குவியா நீ? தாக்குதல் மீன்ஸ் அடிதடியை சொல்லல, அது உன் ஸ்டைல்ல நீ குதிப்ப, சினிமாவில 100 பேர் 200 பேர் அடிப்ப, அதை சொல்லல. தாக்குதல் என்பது கருத்து ரீதியான, இன்னைக்கு இருக்கிற அரசியல் ரீதியான. எங்க தலைவர் ஜனநாயகத்தை காப்பதற்காக முத்தமிழறிஞர் கலைஞரினுடைய உத்தரவை ஏற்று 23 வயதிலேயே திருமணமாகி ஒரு 3 மாதத்திலேயே ஒரு வருட காலம் சிறையில் இருந்த உத்தமர். அவரை பற்றி பேசுறதுக்கு தகுதியே கூட உனக்கு கிடையாது. எதுக்காக இதை சொல்றோம்னா, நீ அரசியலுக்கு வந்திருக்க, போராடு, நாட்டுக்காக பேசு, உன்னை வேணான்னு சொல்லல. அதை விட்டுட்டு எங்களுக்கு எல்லாமே திமுக தான், திமுகவைத்தான் நாங்கள் எதிர்ப்போம்னா அது ஒண்ணு புரியுது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் பொலிட்டிக்கல், இன்னைக்கு இல்ல, நீண்ட நெடுங்காலமாக தமிழ்நாட்டின் அரசியல் என்பது திராவிடத்தை, dravida munnetra kazhagam சுற்றித்தான். இது அன்றிலிருந்து இன்று வரை இந்த மக்களுக்காக, இந்த நாட்டிற்காக திமுக இருக்கின்றத நாம சொல்லின்னு இல்லை. இப்ப மாவோ செஞ்சினத்தினுடைய தலைவர் மாவோ இருக்காரு, மாவோ சொல்வாரா, உன்னை நீ சொல்வது போல் உன் எதிரிகள் தான் நீ யார் என்பதை சொல்வார்கள்னு மாவோ சொல்வார். அந்த மாதிரி நாம தான் எல்லாமே என்பதை இப்ப நடிகர் விஜய், இப்ப நடிகர் விஜய்ன்னு சொல்றாரு. இன்னும் நிறைய பேர் திமுக திமுகன்றாங்க. நீங்க எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் செய்யுங்க. இங்கு மக்களுக்காக தொண்டாற்றி கொண்டிருக்கிறார் எங்க தலைவர். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சமீப காலமாவே ஒரு பேச்சு அடிபடுது வலைதளத்துல, சீமானை திமுக ஏவி விட்டிருக்கு, விஜயை விமர்சிப்பதாக சீமான் விலை பேசப்பட்டிருக்கிறார் திமுகவால அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட அந்த வார்த்தை வந்துட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பார்க்கறோம்னா, மிக மிக மலிவான முறையில வரக்கூடிய யூக கட்டுக்கள், கற்பனைகள், மாயா வார்த்தைகள் என்ற மாதிரி சீமான் என்ற ஒரு நபர் அது நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு சினிமாக்காரராக இருந்தது மட்டும் இல்ல, தனக்கு தன்னை சுற்றி இருக்கிற சுயநலம், அதோட அந்த சீமான் வார்த்தைகளை பேசினா தமிழ் அது இதுன்னு யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவார். எதுல இருக்கிற பிரஸ்காரங்களை பேசுவார். விஜயை ஒரு நாள் வரும், என் தம்பி, என் தாத்தா, என் மாமா, எங்க அப்பா, எங்க குடும்பம், எங்க சொத்து, எங்க ஒழுவு, இப்படி பேசிக்கிட்டு தெரியக்கூடிய சீமான். சீமான் மிக தெளிவாக RSS பிஜேபியினுடைய ஆள், அவர்கள் கை காட்டுவதை செய்யக்கூடிய ஒரு நபர், அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதை தவிர சீமானை வந்து யாரும் எங்கேயும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது.
இல்லை, அந்த வார்த்தை என்னையிலிருந்து ஆரம்பிச்சதுன்னா திரு சபரீசன் அவர்களை சந்தித்த நாள்ல இருந்து இந்த பேச்சு அடிபட்டு இருக்கு.
நேரடியாக சந்திக்கிறாங்க, போறாங்க, வர்றாங்க அப்படின்னா உடனே சந்திச்ச உடனே இப்படி அப்படின்றது கிடையாது. சபரீசனை போய் பார்த்திருக்கிறாங்க. என்னுடைய பேரன்பிற்கும் மரியாதைக்குரிய சபரீசன் அவர்கள், எங்க மாப்பிள்ளை சபரீசன், அவரை போய் நீ போய் பாக்குறேன்னா எல்லாரும் பாக்குறாங்க. ஆமா, உங்க பர்த்டே பாக்குறாங்க, உங்க இதுக்கு பாக்குறேன், வணக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வேணும்னே போய் பார்த்து படம் போட்டு அதை எடுத்து கொண்டு போய் இன்னொரு இடத்துல கொடுத்து நீ பேசு, நீ இப்படி பேசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளு சீமான். அவங்கெல்லாம் கதை வசனகர்த்தாக்கள், அந்த கதையை உருவாக்கி இருக்காங்க, அதுக்காகவே பார்ப்பாங்க, அதுக்காகவே பார்த்து படம் எடுப்பாங்க. படம் எடுத்துட்டு அந்த படத்தை கொண்டு போய் ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டு பாத்தீங்களா சீமான் பாத்தீங்களா அப்படின்னு நீ பேசியா, நான் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்னுவாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விஜயோட இந்த வாரம் ஒரு முறை இந்த சுற்றுப்பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
வாரம் ஒரு முறை சுற்றுப்பயணம்னா யாரும் தன்னை சந்திக்க கூடாது, தான் தனி விமானத்தில் வருவோம், நான் என்னை யாரும் வெளியில் பார்க்க முடியாது, நான் ஷூட்டிங் போவேன், நான் இப்படி வருவேன், நான் இத்தனாம் தேதி தான் இங்கதான் வருவேன், அதுக்கு நடுவுல வரமாட்டேன், ஏன்னா உங்களுக்கு வேலை இருக்கும் இப்படின்னு எதையாவது சொல்லிக்கொண்டு மக்களை சந்திக்கிறதுக்கு நீ வந்து உன்னுடைய டைமை கொடுக்குற, அதுல ஒன்றும் விமர்சனம் பண்றதுக்கு ஒன்றும் கிடையாது. டைம் கொடுக்குற அந்த டயத்தை வந்து காவல்துறையில் உரிய முறையில் நீங்க கொடுத்தீங்கன்னா காவல்துறை உரிய முறையில் அனுமதி கொடுக்குது, அந்த அனுமதியை அந்த விதிமுறைகளுக்கு ஏற்ப நடத்திட்டு போகும். இதுல என்ன இருக்கு? ஆனா ஆரம்பத்திலேயே நான் இப்படிதான் செய்வேன், அப்படிதான் செய்வேன், நான் இந்த தேதி வரமாட்டேன், அதுக்கு வரமாட்டேன்னா அது என்ன? அது மக்களை சந்திக்கிறதுல என்ன பாகுபாடு?
சரிங்க தோழர், நல்லா விரிவான தெளிவான பதில மக்களுக்கு அளிச்சிங்க. உங்க நேரத்துக்கு கருத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
வணக்கம், நன்றி, வாழ்க.